அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம் எல்லோருக்கும் வாழ்வியலோடு தொடர்புடைய ஒரு அதி அற்புதமான ஹதீஸை, அதிலிருந்து உண்டான செய்தியை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே இப்படி கேட்டார்கள் ஒரு நாள். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், அலா உஹ்பிருக்கும் பி ஸலாத்தில் முனாஃபிக், ஒரு முனாஃபிக்கின் தொழுகை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் அவர் தொழுவார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். முனாஃபிக் என்பவர் நயவஞ்சகர், உள்ளொன்று புறமொன்று தன்னுடைய செயல்பாடை அமைத்துக் கொள்ளக்கூடியவர். பார்வையில் படுகிற பொழுது ஒரு மாதிரியாகவும் பார்வையை விட்டு மறைந்த பிறகு வேறு மாதிரியாகவும் செயல்படக்கூடியவர். குர்ஆனும் ஹதீஸும் முனாஃபிக்கை எச்சரிக்கிறது. சொல்லப்போனால் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் நரகத்தின் அடித்தட்டு யாருக்கு சொந்தமானது என்றால் முனாஃபிக்கின்களுக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். முனாஃபிக்கின் செயல்பாடு, முனாஃபிக்கினுடைய தன்மை, இது நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே பெருமானார் சொல்லுகிறார்கள், பாருங்கள், முனாஃபிக்கின் தொழுகை அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு நபிகளே சொல்கிறார்கள், யதஉல் அசர, அசர் தொழுகையை அவர் விட்டு விடுவார், அந்த நேரத்தில் தொழாமல் விட்டு விடுவார். ஹத்தா இதா கானத் பைன கர்ண இஷைதான், எந்த அளவுக்கு நேரம் பின்னால் போய்விடும் என்றால் சூரியனுடைய மறைவின் நேரம் துவங்கிவிடும். சூரியன் மறையும் நேரம், அந்த நேரத்தில் தொழுகுதல் ஆகாது இல்லையா? மூன்று நேரத்தில் தடை செய்யப்பட்ட நேரங்கள் தொழுகைக்கு. உதயம், நடுப்பகுதியிலே மதிய நேரம் உச்சம் என்று சொல்வார்கள் அந்த நேரம், அதே போன்று சூரியன் மறைகிற நேரம். இந்த மூன்று நேரமும் தொழுவது கூடாது, சஜிதா செய்வது கூடாது. ஏனென்றால் அந்த நேரத்தில் ஷைத்தான் தன்னுடைய கொம்புகளை தூக்கி கொண்டு நிற்கிறான் என்பதாக ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் செய்யக்கூடிய சஜிதா அல்லது தொழுகையாகட்டும் அதுவெல்லாம் ஷைத்தானுக்கானதாக மாறிவிடக்கூடாது என்கின்ற ஒரு அக்கறையிலே அந்த ஷரியாவினுடைய சட்டத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எனவே இவர் அசர் தொழுகையை விட்டு விடுவார், தவற விட்டு விடுவார், நேரத்தை தவற விட்டு விடுவார். கடைசியில் சூரியன் மறையும் அந்த நேரத்திலே எழுந்து அவர் தொழுவார். ஃபகாம ஃபநகரஹா நகராத்தி தீக்கி லா யத்குரூன அல்லாஹ ஃபீஹா இல்லா கலீலா. அவர் அந்த தொழுகையையும் அந்த கடைசி நேரத்தில், சூரியன் மறைகிற அந்த நேரத்தில் தொழக்கூடிய அந்த அசர் தொழுகையும் எப்படி தொழுவார் என்றால், நாம் தமிழிலே சொல்லுவோமே, கோழி கொத்துவதை போன்று வேக வேகமாக வேக வேகமாக குனிவார், வேக வேகமாக எழுவார், வேக வேகமாக சஜிதாக்கு போவார். இப்படி வேகமாக முடித்துக் கொள்வார். ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸை முடிக்கும் பொழுது சொன்னார்கள், லா எதுக்குரூன ஃபீஹா இல்லா கலீலா. அந்த தொழுகையில் அல்லாஹ்வை நினைப்பதற்கென்று கொஞ்ச நேரத்தை மட்டும்தான் வைத்திருப்பார். கொஞ்ச சமயம் மட்டும்தான் அல்லாஹ்வை அதில் நினைப்பார். மற்றதெல்லாம் வேக வேகமாக அந்த தொழுகை கழியும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி யார் தொழுகிறாரோ இது முனாஃபிக்குடைய தொழுகை என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். அன்புக்குரிய பெருமக்களே, தொழுகை 5 நேர தொழுகையும் முக்கியமானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தொழுகையை ஒசத்தி இன்னொரு தொழுகையை தாழ்த்தி எல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரவில்லை. ஃபஜரிலிருந்து இஷா வரை அந்த ஐங்கால தொழுகையும் கடமையான தொழுகை. அது புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாம் 5 தூண்களின் மூலம் எழுப்பப்பட்டிருக்கிறது என்று பெருமானா சொன்னார்கள். அந்த 5 தூணில் ஒன்று தொழுகை, 5 நேர தொழுகை. ஆனால் கூடுதலாக அசருடைய தொழுகையை குறித்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சிறப்புப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். குர்ஆன் சொல்கிறது, ஹாஃபிது அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, தொழுகையில் நீங்கள் பேணி பாதுகாப்பாக இருங்கள், பேணுதலோடு இருங்கள். தொழுகையை கடைபிடிப்பதிலே, தொழுகையை நிறைவேற்றுவதிலே நீங்கள் பேணுதலோடு இருங்கள். நீங்கள் அதை ரொம்ப அந்தந்த நேரத்திலே நீங்கள் தொழுது விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை என்கிறான். நடுத்தொழுகை எது என்பதை அறிஞர் பெருமக்கள் அலசி ஆராய்கிறார்கள். கடைசியில் பெரும்பான்மையான அறிஞர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள், நடுத்தொழுகை என்பது அசருடைய தொழுகை. காரணம், 5 நேர தொழுகையிலே நடு சென்டரில் இருக்கிறது, நடு மத்தியில் இருப்பது இந்த அசர் தான். இதற்கு முன்னால் 2 தொழுகை, பின்னால் 2 தொழுகை. ஃபஜரும் லுஹரும் முன்னால் இருக்கிறது, மகரிபும் இஷாவும் பின்னால் இருக்கிறது. நடு மத்தியில் இருப்பது அசர் தொழுகை. அதை பிரத்யேகப்படுத்தி அல்லாஹ் சொல்வதனாலே அந்த இடத்திலே நாம் கூடுதலாக அந்த நேர தொழுகையை கவனப்படுத்த வேண்டும். ரெண்டாவது, மதிய நேரம் என்பது ஓய்வுக்குரிய நேரம் இல்லையா, கொஞ்சம் அசந்து விடுகிற நேரம் அது. எனவே அதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கூடுதலாக ஹதீதிலே வந்திருக்கிறது, இங்கே தொழுது தொழுது பழக்கப்பட்டவர்கள், தொழுகையை தவறவிடாமல் பின்பற்றியவர்கள், இறந்ததற்கு பிறகும் மண்ணறைக்கு போனதற்கு பிறகும் ஒரு தொழுகையின் மீது ஆவல் கொள்வார்கள். என்னை விடுங்கள், நான் தொழ வேண்டும், நான் தொழ வேண்டும் என்று ஆவல் படுவார்கள். யார்? நீங்களா நானா? மண்ணறைக்கு போன ஒரு மண்ணறைவாசி, ஒரு இறந்து போன ஒரு மனிதர் தன்னுடைய மண்ணறையிலிருந்து தொழ வேண்டும் என்று ஆசைப்படுவார். அது எந்த நேர தொழுகை என்றால் அசருடைய நேர தொழுகை. விட்டுவிடுங்கள், நான் தொழ வேண்டும், இல்லை என்றால் சூரியன் மறைந்துவிடும், மறைந்துவிடும் என்று அவர் ஆசைப்பார், கேட்பார் என்ற செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், அதீதியே வந்திருக்கிறது, மன் ஃபாத்தஹுல் அசர், எந்த மனிதருக்கு அசருடைய தொழுகை தப்பிவிட்டதோ, ஃபக்க அன்னமா ஃபாத்த அஹ்லுஹு வ மாலுஹு, அசரு தொழுகையை தவறவிட்டவர் அவருக்கு அவர் எதை தவறவிட்டவரை போன்று தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்தவரை போன்றவராகிறார். அசரு தொழுகையை ஒருவர் விடுவாரையானால், அசரு தொழுகையை ஒருவர் தவற விடுவாரையானார், தொழாமல் விட்டு விடுவாரையானால், அவர் எதை இழந்தவரை போன்று தெரியுமா? தன் குடும்பத்தையும் தன்னுடைய பொருளாதாரங்களையும் மொத்த செல்வத்தையும் இழந்ததற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை பார்க்கிறோம். எனவே அசர் தொழுகை கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. அதோடு மட்டுமல்ல, பகல்ல மலக்குமார்கள் ஷிஃப்ட் வச்சிருப்பாங்க. ஒரு கூட்டம் மனிதர்களை கண்காணிக்க, கவனிக்க, அமல்கள் செய்வதை கணக்கெடுக்க இருப்பார்கள். இரவுக்கென்று ஒரு ஷிஃப்ட் இருக்கிறது. இரவு சில மலக்குமார்கள் இருப்பார்கள். அப்போ இவங்க வர்றதும் போறதும் நடக்கக்கூடிய நேரம் எதுனா இந்த அசருடைய நேரம். பகலினுடைய அந்த ஓரப்பகுதியில் இருக்கிறது அசர் என்பது. அந்த நேரத்தில் பகலில் பணி செய்த மலக்குகள் செல்வார்கள், இரவுக்கு வரக்கூடிய மலக்குகள் வருவார்கள். அப்ப இரண்டு மலக்குமார்கள் போவதும் வருவதுமான இடமாக அந்த அசருடைய நேரம் இருப்பதினாலே அந்த நேரத்தின் தொழுகை கூடுதல் முக்கியத்தோடு உம்மத் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த நேர தொழுகையில் ஒருவர் கவனம் இல்லாமல் தவற விட்டு விட்டு நேரத்தை போக்கடித்து விட்டு கடைசியிலே அல்லாஹுவிற்காக வேண்டி தொழுகிறேன் என்ற பெயரிலே இறுதியாக வந்து வேக வேகமாக வேக வேகமாக கோழி கொத்துவதை போன்று தொழுவாரையானால் அந்த தொழுகை முனாஃபிக்கினுடைய அடையாளமாக, முனாஃபிக்கினுடைய தொழுகைக்கு அடையாளமாக மாறிவிடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். குர்ஆன் எச்சரிக்கிறது, சில மனிதர்களின் தொழுகை சோம்பலாக, அசதியின் மறு உருவமாக, ஒரு விதமான அசட்டையோடு, ஒரு உற்சாகம் இல்லாமல் அப்படி நிற்கக்கூடிய அந்த நிலைப்பாடு இருக்கிறதே, அது முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, முனாஃபிக்கின்கள் தொழுகைக்கு வந்தால் எப்படி நிற்பார்கள்? நாம் யாருக்கு முன்னால் நிற்கிறோம்? படைத்தவனுக்கு முன்னால் நிற்கிறோம். நாம் யாரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம்? படைத்த ரப்பிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
நாம் யாரை பார்த்து கொண்டிருக்கிறோம்? படைத்தவனை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மை யார் பார்க்கிறார்? நம்மை படைத்த ரப்பு பார்க்கிறான். இதுவெல்லாம் நடப்பது தொழுகையில். ஆனால் அந்த எந்த சிந்தனையும் இல்லாமல் ஏதோ யாருக்கோ முன்னாடி நிற்கிறது மாதிரி அப்படியே சோம்பலாக சோம்பேறியாக நிற்கக்கூடிய அந்த நிலைப்பாடு இருக்கிறதே, இது முனாஃபிக்கினுடைய செயல் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. அப்போ சோம்பலாக தொழுகையில் பங்கெடுப்பதும் முனாஃபிக்கினுடைய அடையாளம். குறிப்பாக தொழுகையில் அசர் தொழுகையை நேரம் விட்டுவிட்டு கடைசி நேரத்தில் சூரிய மறையிற நேரத்தில் வேக வேகமாக வேக வேகமாக தொழுது முடிப்பது, இதுவும் முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். இப்படி முனாஃபிக்கினுடைய தன்மைகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக எச்சரிப்பதின் நோக்கம் என்னவென்றால், அதில் எந்த ஒரு மூமினும் தலைப்பட்டு விடக்கூடாது, அந்த பண்பு எந்த மூமினுக்கும் வந்துவிடக்கூடாது என்ற நன்னோக்கிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். எனவேதான் நபிகள் சொன்னார்கள், முனாஃபிக்கினுடைய அடையாளங்கள் என்று சிலது இருக்கிறது. இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய்யாய் பேசுவான், அதை தாண்டி வேறு எதுவும் வராது. வைதா வஅத அஹ்லஃப, அவன் வாக்கு கொடுத்தால் அதற்கு மாற்றமாக நடந்து கொள்வான். வைதா துமின ஹான, நம்பப்பட்டால் நம்பிக்கைக்கு மோசடி செய்வான், நம்பிக்கைக்கு நேர் மாறாக நடந்து கொள்வான். இந்த தன்மை இருக்கக்கூடியவரெல்லாம் அது முனாஃபிக்கினுடைய தன்மை. இது மூன்றும் இருந்தாலும் சரி, அந்த மூன்றிலே ஏதேனும் ஒன்று இருந்தாலும் சரி, அது முனாஃபிக்கினிடத்தில் இருக்கக்கூடிய தன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். வேறொரு அறிவிப்பில் வந்திருக்கிறது, அவரிடத்திலே வாக்குவாதம் செய்தால் திட்டி தீர்ப்பான், பதில் பேச தெரியாமல் திக்குமுக்காடக்கூடிய நேரத்திலே திட்டி தீர்த்து கழுவி குடிப்பான், அதுவும் முனாஃபிக்கினுடைய அடையாளம் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த பண்புகள் எதுவும் மூமினிடத்திலே வந்துவிடக்கூடாது என்ற ஒரு நல் நோக்கத்தோடு எச்சரிக்கை செய்கிறார்கள். அந்த எச்சரிக்கையில் ஒன்றுதான் அசர் தொழுகையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இந்த விஷயம் நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்திலே உடனடியாக நாம் அதை கைவிட்டுவிட்டு இனிவரும் காலங்களில் அசருடைய நேரத்தில் மிகச்சரியாக முடிந்த அளவுக்கு ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த நல்ல பண்பை எடுத்துக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.